தேர்தலுக்கு பிறகு அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி மூடு விழா நடத்தி விடுவார் என அமமுக பொதுச் செயலாளர் ttv thinakaran தெரிவித்துள்ளார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் ttv thinakaran Thanjavur மாவட்டம் ஒரத்தநாடு அருகே தெலுங்கன் குடிகாட்டில் உள்ள அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவை சேர்ந்த வைத்திலிங்கத்தை அவரது இல்லத்தில் சந்தித்து உடல் நலம் விசாரித்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ள வேண்டும் எனவும், தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி மூடு விழா நடத்தி விடுவார் எனவும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.
உங்களுக்கு தான் தெரியும், பழனிசாமியுடைய திருவிளையாடல்களால அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு பலவீனமாகிட்டு இருக்குங்கிறது எல்லோரும் தமிழ்நாடு முழுவதும் எல்லோருக்கும் தெரியும். அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அம்மாவின் கட்சி தேர்தலுக்கு பிறகு மூடு விழா பழனிசாமி நடத்தி விடுவார்னு நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன். அதை தான் இன்றைக்கு சொல்றேன்.
இதனைத் தொடர்ந்து வைத்திலிங்கத்தை அவரது இல்லத்தில் sasikala சந்தித்து நலம் விசாரித்தார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஓ பி எஸ் ஆதரவாளர் vaithiyalingam உடனான சந்திப்பு என்பது அனைத்தும் கலந்தது என்றும் அடிமட்ட தொண்டனின் முடிவுபடி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் sasikala வருவது தெரிந்தும் முன்னரே ttv thinakaran கிளம்பியதும் குறிப்பிடத்தக்கது.
எடப்பாடி தொடர்ந்து ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
இது ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை. எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலா படி சட்டத்திட்ட விதிப்படி நடக்கும். அதை நாங்க நல்லபடியா செய்வோம்.
இந்நிலையில் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள்தான் ஒரத்தநாடு தொகுதியில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடப் போகிறீர்கள் என நம்பிக்கை ஊட்டும் விதமாக sasikala பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது.